என்ன குளிரு குளிரு பாத்தியாக்கா? ஆமா லட்சுமி, இன்னைக்கு நல்ல குளிராதான் இருக்கு. இந்த பிள்ளைங்களும் வெளியே வர்றதுக்கு தான் நின்னுச்சு. நாங்க வெளியே வந்து கொஞ்ச நேரம் இருக்கோமா அப்படின்ட்டு. பூ மாதிரியே நிக்கல, நாங்க மூணு பேரும் வெளியே இருந்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. ஆனா நல்ல குளிரா இருக்குன்னு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சிருக்கேன்.
ஆமா, இன்னைக்கு நல்ல குளிராக தான் இருக்கு.
அதான் வெண்ணி போடுறதுக்கு அஞ்சாறு சுள்ளி கம்பு அந்த விறகு கட்டையெல்லாம் கிடந்துச்சு, அதை எடுத்துட்டு வந்து இதுல தீய போட்டுட்டு இருக்கேன். இங்கே இருக்கிறதுக்கும் நல்லா தான் இருக்கு. சின்ன பொண்ணு எங்க உன் கூட்டாளியே காணும்?
நான் கூப்பிடலக்கா, கோயிலில் வச்சே ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தால, அதான் இங்கே வரும்போது நான் அவளை கூப்பிடவே இல்லை, என் பாட்டுக்கு வந்துட்டேன்.
நல்லாதான் போச்சு. பொம்பளைலி இப்படியுமா இருக்கும்?
அவ அப்படிதான்க்கா, உங்களுக்கு தெரியும்ல.
ஆமா லட்சுமி, அவ வாயை திறந்தா இப்படிதான் ஏதாவது பேசிட்டே இருப்பா. நீ அதெல்லாம் கண்டுக்காத. வேற ஏதாவது பேசியிருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லக்கா. நான் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொன்னா பத்தியா, எனக்கு அப்பந்தாக்கா கோவம் வந்துச்சு. பிள்ளைங்க எப்படி பண்ணாங்கன்னா பெத்தவங்கள தான் எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க, அது தெரிஞ்ச விஷயம் தானே. அதுவும் நம்ம ஊருக்குள்ள கொஞ்சம் ஓவராகவே தான் போயிட்டு இருக்கும். அதனால எவ எது பேசினாலும் நான் காதுலயே வாங்கிக்கிட மாட்டேன்க்கா. கடைக்கெல்லாம் போகும்போதும் வரும்போது நம்ம தலையை கண்டதோடி நம்ம வீட்டு பாட பேச ஆரம்பிச்சிருவாளுவோ. நேற்றுக்கு கொஞ்சம் காய்கறி வாங்கலான்னு அந்த முக்கில் இருக்க கடைக்கு தாங்க போனேன். அங்கே அஞ்சாறு பேர் இருப்பாவல்ல, நல்லா சத்தமாக தாக்கா பேசிட்டு இருந்தாவ. நான் போனதோடி சவுண்டெல்லாம் குறைஞ்சிட்டு அந்தேன்னு குசு குசுன்னு பேசிட்டே இருந்தாவ. என்னை பற்றி தானே இப்போ பேசியிருப்பா.
அந்த கடைக்கிட்ட ஒரு வீடு உண்டுல்ல, அங்கே நாலு பேர் இருந்து பேசிட்டு இருப்பாளுகோ, அவ தானே?
ஆமா ஆமா, அவங்க தான்.
ஏக்கா, அது வெறும் அழுக்க கூட்டம்க்கா. அவ்வளோ நாலு பேரும் ஒத்து இருந்துட்டாவனா அந்த பக்கமா யார் போனாலும் அவங்க குடும்ப படம் தான் பேசிட்டு இருப்பா. யாருமே போகலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கூட்டத்துலேருந்து ஒருத்தி வெளியே போனா அந்த ஏனி அந்த மூணு பேரும் சேர்ந்து அந்த வெளியே போனவளை பற்றி தப்பா பேசுவா. அந்த மாதிரி கூட்டம்க்கா. அதனால அதெல்லாம் நீங்கள் காதுலயே வாங்கிடாதீங்க.
அந்த மாதிரி பொம்பளைங்க பேசினா நான் காதுல வாங்கிக்கிட மாட்டேன்னா. ஆனா இந்த வசந்தி அப்படியா நம்ம கூடயே தானே சுத்திட்டு இருக்கா, எங்க போனாலும் அவளை கூப்பிட்டு தானே போறோம். அவ போய் நான் ரெண்டு பிள்ளைங்களுக்கு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வச்சேன், அதுவும் காசு காசுப்பட்டு தான் அந்த பிள்ளைய நான் என் பையன் தலையில கட்டி வச்சேன்னு சொன்னதும் எனக்கு எப்படி இருக்கும்?
கேட்ட உடனே எனக்கே நல்லா கோவம் வந்துட்டுக்கா. அதனால தான் நான் வந்து இப்போ வரும்போது அவங்கள கூப்பிடாமே வந்துட்டேன். லட்சுமி அக்கா, நான் சொல்லிக்கேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆளுங்க அப்படி பேசதான் செய்யும். பிள்ளைங்க ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டாவ, இவ்வளோ நாள் ஆயாச்சு, அவனும் வெளியூருக்கு போயாச்சு. இன்னமும் நீங்கள் அவங்க மேலே இப்படி கோவத்தை வச்சுட்டு இருக்கிறது சரியில்லைக்கா. ஜனனி பாவம்க்கா, அந்த பிள்ளைய நீங்கள் உங்களை மருமகளை ஏற்றுக்கிடுங்களேன்.
சும்மா இரு சின்ன பொண்ணு, திருப்பி திருப்பி அதை பத்தியே பேசிட்டு இருக்காத. சும்மாவே அவளுக்கோ ஒவ்வொன்றா பேசிட்டு இருக்காளுவோ. இதுல நான் அந்த பிள்ளைய வீட்லயும் ஏத்தி உட்கார வச்சேன்னா காசு காசுப்பட்டு தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருவாங்க.
அவ ஒருத்தி அப்படிதான் பேசிட்டு இருப்பாக்கா, நீங்கள் கண்டுக்காதீங்க.
அந்த பேச்சை விடு சின்ன பொண்ணு, வேற ஏதாவது பேசுவோம்.
சரி, நீங்கள் கோவமா இருக்கீங்க, அப்புறமா பேசிக்கலாம்.
சின்ன பொண்ணு, நாளைக்கு கிறிஸ்மஸ்லாம்.
ஆமாக்கா, செலிப்ரேஷன் பண்ண வேண்டாமா?
என்னத்தை போட்டு செலிப்ரேட் பண்ணதுக்கு?
ஏதாவது பண்ணுவோம்க்கா.
ஆ, அம்மா இல்ல, அப்பா மட்டும்தான் இருக்காவ. கேட்டு பாப்போம். எப்பா.
ஆ, என்ன மக்களே?
எப்பா, நாளைக்கு கிறிஸ்மஸ்ல?
ஆமாம் மக்களே, நாளைக்கு கிறிஸ்மஸ் தான்.
இந்த என்னதுன்னு தெரியுமா? ஐயோ, அம்மா வந்துட்டாவல. இது என்ன உறங்காம இங்கே வந்திருக்க? ஒன்றும் இல்லம்மா, சும்மா தான் அப்பட்ட பேசலான்னு வந்தேன். அப்பாட்ட பேசலான்னு வந்தியா? என்ன ஒரு நாள் இல்லாம இன்னைக்கு அப்பாட்ட பேச வந்திருக்க? ஏன் நான் அப்பாட்ட பேசக்கூடாதோ? பேசு பேசு, நானும் கேக்கேன். அப்படி என்னத்தை தான் அப்பாட்ட பேச போறேன்னு. விட மாட்டாவா போல இருக்கு. சரி கேட்டுருவோம்.
சியானா, என்ன மக்களே?
இப்ப நாளைக்கு கிறிஸ்மஸ்ல எனக்கு கிறிஸ்மஸ் கேக் வேணும்.
கிறிஸ்மஸ் கேக் வேணுமா? அவ்வளோதானே, வாங்கிட்டா போச்சு.
இப்ப நிஜமா வாங்கி தருவீங்களா?
ஆமாம் மக்களே, கிறிஸ்மஸ் கேக்கு தானே. அப்போ நாளைக்கு காலையில் போய் வாங்கிட்டு வரேன், சரியா?
கிறிஸ்மஸ் கேக் வாங்க போறீங்களா?
ஆமாம். ஏன் வசந்தி, பிள்ளை ஆசைப்பட்டு கேட்கல.
ஏங்க அதெல்லாம் நம்ம வாங்க கூடாதுங்க.
ஏன் வாங்கக்கூடாது?
இங்க கிறிஸ்மஸ் கேக்கெல்லாம் நமக்கு யாராவது வீட்டுக்கு வந்து கொண்டு தரணும்.
ஏன் உனக்கு வேற யாராவது கொண்டு வருவாங்களா?
எங்க யாராவது கொண்டு வருவாவ. என்ன பக்கத்துல உள்ளவங்க யாராவது கொண்டு வருவாங்க. நீங்க சும்மா போட்டு காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. எப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு கிறிஸ்மஸ் கேக்கு சாப்பிடணும் போலே இருக்கு. நான் அன்னைக்கே உங்ககிட்ட நம்ம வீட்டில் ஸ்டார் போடலாம்னு சொன்னேன். அதுவும் நீங்க வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ அதெல்லாம் வீட்டில் வைக்கலாம்னு சொன்னேன், அதுக்கும் காசு இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ எனக்கு கேக்கு சாப்பிடணும் போலே இருக்கு.
சரி மக்களே, நாளைக்கு வாங்கிடலாம். உங்கள் அம்மா கிடக்கா, ஏதாவது சொல்லிட்டே இருப்பா.
அதானே பிள்ளைங்க கிட்ட வச்சு நம்மள மதிக்கலன்னு அதுக்கு எப்படி நம்மள மதிக்கும்?
என்ன வசந்தி, டெய்லியும் இப்படி தானே ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்க? நம்ம ரெண்டு பிள்ளைங்களும் ஏதாவது ஒரு விஷயம் ஆசைப்பட்டு கேட்குதா? இப்படி எப்பயாவது ஏதாவது கேட்டாதான் உண்டு. ஊர் வீட்லேயும் பிள்ளைங்கள போய் பாரு, என்னதெல்லாம் கேக்கு, பெற்றவங்க இதெல்லாம் வாங்கி கொடுக்காங்கன்னு. நம்ம பிள்ளைங்க நமக்கு அனுசரித்து சரி நம்ம அம்மா அப்பா கிட்ட காசு இல்லை, அதனால நம்ம எதுவும் கேட்கக்கூடாதுன்னு பேசாம தானே இருக்கு. அன்னைக்கு எனக்கு ஸ்டார் வாங்கி வீட்டில் போடணும்ப்பா, கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கணும்ப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நம்ம ஏதாவது செஞ்சு கொடுத்தோமா? இப்போ கேக்கு தானே கேக்கா, வாங்கி கொடுப்போமே. பிள்ளைங்க சாப்பிட கேக்கு தானே கேக்கு, வேற எதுவுமா கேக்கு?
நீங்க சொல்லதை பார்த்தா இதுங்களுக்கு ஒண்ணுமே சாப்பிட்டுக்கு வாங்கி கொடுக்காம இருக்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாம், எனக்கு சம்பளம் வந்ததோடி பைசா மொத்தம் பிடுங்கி வச்சுக்கிட்ட. பிள்ளைங்களுக்கு ஏதாவது பண்டம் டெய்லி வரும்போது வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா அதுக்கும் நீ பைசா தரமாட்ட. அதனால் இந்த வாட்டி சம்பளம் வந்ததோடி நான் ஒரு 3000 எடுத்து மாற்றி வச்சுருக்கேன். அதில் நான் என் பிள்ளைங்களுக்கு பண்டம் வாங்கி கொடுத்துக்கிட்டேன்.
அப்போ நீங்க எனக்கு தெரியாம உங்க சம்பள பணத்துல இருந்து பணத்தை மாத்தி வச்சிருக்கீங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க இப்படி பண்ணிருப்பீங்க. எனக்கு தெரியாம பணத்தை எடுத்து மறைச்சா வைக்கிறீங்க. இன்னைக்கு உங்களை என்ன பண்ண போறேன்னு பாருங்க. அடுத்த மாசத்தோட சம்பளத்தை மொத்தமா என் கையில கொண்டு தர மாதிரி பண்ணி போடுங்க.
சியானா, ஆபத்து. இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் சரி வராது, ஓடிரு.
எவ்வளவு தைரியம், பணத்தை எடுத்து மறைச்சு வச்சிருக்காவ என்கிட்ட தராம. வீட்டுல உள்ள செலவு எல்லாம் பார்க்கறது நானே, ஆனா பணத்தை மட்டும் வாங்கி அவர் வச்சிருக்காரு. எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்ன பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது. இங்க என்ன நடக்கு? இது என்ன தீ மூட்டையில இருந்து பேசுறவ எல்லாரும்? எப்பவும் இந்த சின்ன பொண்ணு நம்மளை கூப்பிடாம போக மாட்டா. இன்னைக்கு பாரு, என்னை விட்டுட்டு தனியா அவங்க ரெண்டு பேரும் கூட இருந்து கதை பேசிட்டு இருக்கா. இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு, என்னத்தை தான் பேசுறாவளோ தெரியல. நம்ம இல்லாம எல்லாவளும் நம்மளை ஏமாத்து தான் செய்யறாவ. நம்ம இப்படி அப்பாவியா இருக்கோமே, அதான் ஏமாத்திட்டு தெரியுதுக்கோ. சரி என்னன்னு போய் பாப்போம்.
சரிக்கா, அப்போ அப்படியே பண்ணுவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, இந்த பிள்ளைங்க கிட்டேயும் சொல்லுவோம். என்னடே என்கிட்டயும் சொல்லுங்களேன்.
வந்துட்டியா நாலு முடி?
வந்துட்டா. என்ன லட்சுமிக்கா, நான் வரது வரைக்கும் நல்லா சிரிச்சு ஜாலியா இருந்தீங்க, வந்ததோடு மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிட்டு. ஏம்மா வாங்கிட்டு எனக்கு ஒன்றும் இல்லை பேசுறதுக்கு, நீ உன் பாட்டுக்கு வந்த வேலையை பார்த்துட்டு பேசாம போயிட்டே இரு. என்கிட்ட ஏதாவது வம்பிழுத்துட்டு இருந்தேன்னா சின்ன பொண்ணு நான் என் பாட்டுக்கு போயிடுவேன்.
ஏக்கா இருங்கக்கா.
சின்ன பொண்ணு என்னன்னா வர வரைக்கும் ஏதோ டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு, அப்படியே பண்ணுவோம்னு சொன்னீங்க, பிள்ளைங்க கிட்ட சொன்னா சந்தோஷப்படுன்னு சொன்னீங்க. என்ன விஷயம் என்கிட்டயும் சொல்லு.
லட்சுமி அக்கா சொல்லட்டா?
உங்க இஷ்டம்மா, உன் ஃப்ரெண்டு, நீ சொன்னா சொல்லு, இல்லைன்னா சொல்லாத. சரி இரு லட்சுமி, நானே சொல்லுவேன். ஓ அப்ப என்ன கூப்பிட வேண்டாம் தான் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, அதான் என்ன கூப்பிடாம வந்தியோ சின்ன பொண்ணு?
ஏக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் இங்கே கடத்தெரு வரைக்கும் போகிறதுக்கு தான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். பார்த்தப்ப இவங்க ரெண்டு பேரும் இதில் தீய மூட்டி இங்கே இருந்து பேசிட்டு இருந்தாவ. சரி கொஞ்ச நேரம் நம்மளும் குளிர் காய்வோமேன்ட்டு இங்கே வந்து இருந்தேன். அதனால தான்க்கா கூப்பிடாம வந்தேன். மற்றபடி உங்களை கூப்பிடக்கூடாதுன்னெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி சின்ன பொண்ணு, நான் நம்பிட்டேன்.
நீ நம்புனா நம்பு, நம்பலைன்னா போவா. உண்மை இதுதான்.
சரி ஏதோ ஒண்ணு, என்ன விஷயம் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன பிளானு? அது ஒன்றும் இல்லை வசந்தி, நாளைக்கு கிறிஸ்மஸ்ல. ஆமாக்கா, அதனால நாளைக்கு எல்லாரும் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுவோமான்னு பேசிட்டு இருந்தோம். கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனா?
வாசியில் சோறு கிடக்குன்னோடி என்ன சந்தோஷம் நாலு முடிக்கு.
ஆமா வசந்தி, பிள்ளைங்களுக்குலாம் லீவு தானே, அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து சமையல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல, சரி எல்லாரும் சேர்ந்து சமைப்போமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம். அட இது நல்ல ஐடியாச்சே. யாரெல்லாம்க்கா?
இப்போ வரைக்கும் நாங்கள் 3 பேர், அப்புறம் உமா, இவ்வளோ பேர் தான் நாங்கள் பிளான் பண்ணோம். இப்போ என்ன நீயும் வந்துட்டேல்ல?
என்ன சின்ன பொண்ணு, நான் உங்களுக்கு அந்த அளவுக்கு வேண்டாதவளா போயிட்டேன்.
உன் பேட்ச் அந்த மாதிரி இருக்கு.
சும்மா இரு சின்ன பொண்ணு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது வசந்தி. நம்ம எல்லாரும் எப்பவுமே சேர்ந்து தானே இருப்போம். அதே மாதிரி நான், லட்சுமி, சின்ன பொண்ணு, அப்புறம் நீ, உமா எல்லாரும் சேர்ந்து தான் சமையல் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். உமாக்கு வர முடியுமான்னு தெரியல, கூப்பிட்டு பார்ப்போம். சரிக்கா சொல்லுங்க என்ன பிளானு? அது ஒன்றும் இல்லை, நாளைக்கு கொஞ்சம் சிக்கன் எடுத்து எல்லாரும் சமையல் பண்ணுவோம். சாப்பாடு வைக்கணும்னா வைப்போம், அப்படி இல்லை சிக்கன் பிரியாணி பண்ணணும்னாலும் பண்ணலாம். சிக்கன் பிரியாணியே பண்ணுங்கக்கா. நீங்க சிக்கன் பிரியாணி பண்ணா செம்மையா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் சில நேரம் வைப்பீங்களா, எங்க வீடு வரைக்கும் மனம் அடிக்கும். அப்படியா வசந்தி? ஆமாக்கா, நீங்க நல்லா வைப்பீங்க பார்த்துடுங்க. நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைப்பேன், எப்படிக்கா நீங்க சிக்கன் பிரியாணி வைக்கிறீங்க, எங்க வீடு வரைக்கும் மணக்க அப்படின்னு.
உனக்கு எந்த வீட்டில் வச்சாலும் மணக்குமே.
சும்மா இரியா சின்ன பொண்ணு. சரி லட்சுமிக்கா, சிக்கன் பிரியாணி அப்புறம் வேற என்ன? ஒன்றும் இல்லை வசந்தி, சிக்கன் பிரியாணி வாங்கி எல்லாரும் சமையல் பண்ணி சாப்பிடுவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கேக் ஏதாவது வாங்கி கட் பண்ணுவோம்.
ஆமாக்கா, இனிப்புக்கு கேக்கு, சாப்பாட்டுக்கு சிக்கன் பிரியாணி.
சூப்பர்க்கா. அப்புறம் சிக்கன் யாரு வாங்குறீங்க? அதான் நான் பார்த்தேன், இவளுக்கு எல்லாரும் வாசியில செஞ்சு கொடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கா. ராணியக்கா கரெக்டா சொல்லுங்க, அவளுக்கு நம்மலாம் சேர்ந்து வாசியில சமைச்சு கொடுப்போம்னு நினைச்சிட்டு இருக்கா போல இருக்கு. வசந்தி, எல்லாரும் சேர்ந்து தாம்மா வாங்க போறோம், எல்லாரும் காசு போடுங்க. இந்த சிக்கனு எல்லாத்தையும் வாங்கிடுவோம், பொருள் எல்லாம் வாங்கிட்டு நாளைக்கு சமையல் பண்ணுவோம். ஐயா அக்கா, எல்லாரும் காசு போட்டா வாங்க போறீங்க?
பின்ன உனக்கு வாசியில் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்கியோ?
இல்ல சின்ன பொண்ணு, அப்படி நினைக்கல. இப்போ ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பொருளா ஒவ்வொரு வீட்ல இருந்து கொண்டு வந்தா கரெக்டா இருக்கும்ல.
ஓ, அப்படி சொல்ல வர. சரி, அப்புறம் யார் என்னென்ன பண்ணணும் நீ சொல்லு பார்ப்போம்.
சரி நானே சொல்லுங்க, எல்லா பிளானையும் என்கிட்டே கேட்டா எப்படி? இப்போ இருக்கிறதுலே நல்ல சம்பளம் வாங்குது சின்ன பொண்ணு வீட்டில் தான்.
ஆ, அப்புறம்?
அதனால இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஐட்டம் என்ன? சிக்கன் வாங்குது. சிக்கனா மட்டனானு நீயே முடிவு பண்ணிக்கோ, சிக்கனை நீ வாங்கிட்டு வா.
ம், சரி சரி.
அதுக்கு அடுத்தது நல்லா காசு வர்றது லட்சுமி அக்காளுக்கு. என்னது? அட இருங்கக்கா, சொல்லி முடிக்கேன். சிக்கனுக்கு அடுத்தது முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசியை வாங்குறது தான். அதனால இந்த பிரியாணி அரிசியை வாங்குறது லட்சுமி அக்காளுக்கு பொறுப்பு. எத்தனை கிலோ வேலை என்ன ஏதுன்னு லிஸ்ட் கொடுத்துரு சின்ன பொண்ணே.
ஆ, அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் உமா வருவாளா இல்லையான்னு தெரியல, அதனால இந்த மசாலா ஐட்டமு, இந்த மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த கரம் மசாலா இதெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் நம்ம உமா கிட்டே வாங்க சொல்லுவோம். அப்புறம் நம்ம ராணி அக்கா கிட்ட வந்து இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, அது எல்லாத்தையும் ராணி அக்கா கிட்டே கொடுத்துருவோம்.
சரி, எல்லாம் ஆயிட்டு நீ என்ன பண்ணுவ?
பிரியாணி வைக்கிறதுக்குள்ள பாத்திரம், தண்ணி இதெல்லாம் என் வீட்ல இருந்து கொண்டு வரேன். ஏன் அம்மா? சின்ன பொண்ணே, இப்ப எதுக்கு என்ன நீ அடிச்ச?
பின்ன நீ சொல்லுது என்ன நியாயமாவா இருக்கு?
ஏன் சின்ன பொண்ணே, ஆளுக்கு ஒரு பொருளா கொண்டு வந்தனா நல்லா தானே இருக்கும்.
நல்லா இருக்குமா உன் நியாயம்? சிக்கனை நான் வாங்குவேனா? அரிசி காய்கறின்னு காசு கொடுத்து வாங்கக்கூடியது எல்லாம் நாங்கள் வாங்கிடுவோமா? இவன் நல்லா சொகுசா பாத்திரமும் தண்ணியும் மட்டும் கொண்டு வருவானா?
ஏன் அவ்வளவு பெரிய பாத்திரம் உங்க வீட்ல இருக்கா? அது வாடகை கொடுத்து தானே வாங்கணும். வெளியே வச்சு சமைக்கணும்னா அடுப்பு வேணும். அடுப்பு எங்க வீட்ல இருக்கு, நான் கொண்டு வந்து தாரேன். விறகெல்லாம் வேணும்னா கூட நான் தாரேன். வெண்ணி புடவைக்கு நிறைய வச்சிருக்கேன், எல்லாத்தையும் தந்துறேன்.
நாலு முடி உன்னையெல்லாம் வச்சுட்டு.
வசந்தி, நீ பேசுறது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? ஏன்க்கா பாத்திரம் எல்லாம் உங்ககிட்ட இருக்கா? பிரியாணி பண்ணதுக்கு பெரிய பாத்திரம் எங்க வீட்ல இருக்கு, நான் கொண்டு வந்து தாரேன்னு சொன்னேன். நீ சொல்லது புரி, பாத்திரம் எல்லாம் காசு கொடுத்தா வாங்கணும். அது நீ கொண்டு வரலன்னா வேற யாராவது வீட்ல இருக்குன்னா நாங்க கேட்டு வாங்கிக்கிடுவோம். அடுப்பு என்ன யார் வீட்ல இல்லாததா? விறகு அடுப்புன்னு எல்லாம் என் வீட்லயே கிடக்கு.
ராணியக்கா, இவ வெறும் விளங்காதவக்கா, நம்ம இவளை சேர்க்கவே வேண்டாம்.
சரிம்மா சரி, நான் எல்லாம் விளங்காதவ தானே, நான் வரல. நீங்களே எல்லாரும் சமையல் பண்ணி நல்லா ஜாலியா கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுங்க.
வரலன்னா போவா.
கோச்சி கதை வசந்தி, நாங்க எல்லாரும் வேற பிளான் பண்ணிருக்கோம். சிக்கனு அரிசி அது இதுன்னு ஊர் வீட்டுல கொண்டு வராம எல்லாருமா சேர்ந்து ஆளு கொஞ்சம் பைசா போட்டு எல்லாம் வாங்கிக்கலாம் வசந்தி. அதுதானே ஒரு சண்டை இல்லாம போகும். சிக்கனு அரிசிக்கெல்லாம் என்ன விலை, இவளுக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் மண்டையில ஏறாதுக்கா. என்னத்தையாவது பண்ணுங்க, நான்லாம் வரல.
வரலன்னா போங்க.
என்ன வரலன்னா போங்கன்னு சொல்லிட்டா சமாதானப்படுத்தி வர வைப்பான்னு பார்த்தா.
சரி, ஏதோ ஒன்று எவ்வளோ பைசான்னு கேட்டுட்டு நம்மளும் பைசாவை போடுவோம். ஏன்னா வேற கேக் வேணும் கேக் வேணும்னு அடம்பிடிச்சிட்டு இருக்கா. இந்த மனுஷர் போனான்னா ஒரு கிலோ கேக்கு 600 ரூவான்னு வாங்கிட்டு வந்துருவாரு. இங்கே ஒரு 100 200 கொடுத்தா வீட்டில் இருக்கிற நாலு பேரும் கேக்கும் சாப்பிடலாம், சிக்கன் பிரியாணியும் சாப்பிடலாம். ம் சரி, பேசாம சமாதானமாகி இவங்க கூட ஐக்கியமாயிர வேண்டியதான்.
என்ன நாலு முடி, ஏதோ யோசிச்சுட்டு இருக்க?
இப்போ எதுக்கு வசந்தி கோவப்படுக? எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பைசா போட்டு அழகா கொண்டாடதை விட்டுட்டு இப்படி வரமாட்டேன் நான் வரல நீங்க மட்டும் கொண்டாடுங்கன்னு சொல்லிட்டு இருக்க. எல்லாத்தையும் நம்ம சேர்ந்து தானே கொண்டாடுவோம். சரிக்கா, நீங்க இவ்வளவு தூரம் கெஞ்சி கெஞ்சி கேட்கறதுனால நான் வாரேன். எவ்வளோன்னு சொல்லுங்க, நான் பைசா அனுப்பிவிடேன். சின்ன பொண்ணு, இப்போ உங்ககிட்ட பைசா இருக்குன்னா கொடுத்துரு, நான் வந்து அப்புறமா உனக்கு அனுப்பிவிடேன்.
பைசாவை கொடுத்து எங்க கூட சேரதா இருந்தா சேரு, அப்படி இல்லைன்னா வராண்டா. உன்னை ஒன்று யாரும் இங்கே கொஞ்சி கெஞ்சி எல்லாம் கூப்பிடல.
சரி சின்ன பொண்ணு கூடு, சத்தியமா நான் தந்துருவேன்.
நாலு முடி, இதோட 3000 ரூபா நீ எனக்கு தரணும்.
மறக்கலம்மா, தாரேன். சரி, எவ்வளவுன்னு சொல்லி ஒரு புக்கில் எழுதி கணக்கு போடு சின்ன பொண்ணு. கணக்கு போட்டு ஆளுக்கு எவ்வளோ ரூபா போடணும்னு பார்த்துட்டு நாளைக்கு காலையில போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம்.
சரிக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்தே போவோம். நான் எனக்குள்ள வண்டி எடுத்துட்டு வரேன். லட்சுமி அக்கா, நீங்களும் வரீங்களா?
ஆ, சரி சின்ன பொண்ணு, வாரேன். ஒரு 10 மணிக்கு போவோமா?
சரிக்கா, ஒரு 10 மணி போல் போவோம். ஏக்கா, நான் ஒரு விஷயம் கேட்டால் நீங்கள் கோவப்பட மாட்டீங்களா?
நீ கோவப்பட மாதிரி கேட்டா கோவப்படுவேன் சின்ன பொண்ணு.
ஏக்கா, ஜனனியும் கூப்பிடட்டுமா?
எனக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாத சின்ன பொண்ணு.
எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கொண்டாடும் போது அவன் மட்டும் தனியாக இருப்பாள்ல, கூப்பிடுங்கக்கா. ராணி அக்கா, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
லட்சுமி, ராணியக்கா, எனக்கெல்லாம் அவகிட்ட பேசுறதுக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. அவளையெல்லாம் கூப்பிட்டு வந்தா நான் வரமாட்டேன், அவ்வளோதான். அப்புறம் கண்ட கண்டவா எதோ பேசிட்டு இருப்பா, அதெல்லாம் நான் கேட்க வேண்டியதா போகும். நாட்டு ஒருத்தி சொன்னால அந்த மாதிரி ஊர்ல இருக்கிற கண்டவங்க பேச்செல்லாம் நான் கேட்க வேண்டியது இருக்கும். ஏக்கா, நீங்க என்னையா சொல்றீங்க? யாரு என்னை பத்தி பேசினாவளோ அவங்கள தான் சொல்லுங்க. ஆனாலும் ரொம்ப தான் திமிரு லட்சுமிக்கு. ஊருக்குள்ள நாலு பேர் அப்படி இருக்க தான் செய்றாங்க லட்சுமி. பாவம்லாம் அந்த பிள்ளை, பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து எடுத்து சந்தோஷமா இருக்கும்போது அவளும் இருந்துட்டு போட்டுமே. உனக்கு பிடிக்கலன்னு நீ பேசாத. எனக்கும் உன் மேல கோவம் இருக்க தான் செய்யும், நான் பேச மாட்டேன். ஆனா சின்ன பொண்ணு கூப்பிடணும்னு நிக்கலாம். அப்ப நான் வரலக்கா, நீங்க அவங்களே கூப்பிட்டு கொண்டாடுங்க. எனக்கு உன் கோவம் புரியுது லட்சுமி. யாருக்கா இருந்தாலும் அப்படிதான் இருக்கும். எங்க வீட்டில் நடந்திருந்தாலும் எனக்கு கஷ்டமா தான் இருக்கும். பாவம்லாம், ராம் இருந்தா கூட தெரியாது, அவனும் இல்லை, அந்த பிள்ளை வேற அங்கே தனியா இருக்கும். அதான் எனக்கும் மனசுல கூப்பிட்டா கொள்ளான் தான் இருக்கு. சரிக்கா, அப்போ ஒரு விஷயம், அவ கூப்பிட்டு இங்கே வந்தாச்சுன்னா என்கிட்ட அவ பேசக்கூடாது, நானும் அவகிட்ட பேச மாட்டேன். என்ன சும்மா பேசுங்க பேசுங்கன்னெல்லாம் இவ சொல்லக்கூடாது.
ஆ சரிக்கா, நான் சொல்ல மாட்டேன்.
சரி, அப்புறம் உங்க இஷ்டம். சரி ராணியக்கா, எனக்கு லேட் ஆயிட்டு. நாளைக்கு கடைக்கு போகும்போது நான் வாரேன். ஒரு 9:30 மணி 10 மணிக்கு வாரேன், உங்க வீட்டுக்கிட்ட வாரேன். ஆ சரி சரி ராணியக்கா, நான் போயிட்டு வரேன். ஆ சரி லட்சுமி. பூமாரி வீட்டுக்குள்ளே தான் இருப்பா. கதவை தட்டி அவ வருவா. ஆ சரி ராணியக்கா. ராணிக்கா, ஆனாலும் இந்த லட்சுமி அக்காளுக்கு என்ன திமிரு பார்த்தீங்களா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு நம்ம மேல கோவப்பட வேண்டியது. நீங்க எதுக்கக்கா போட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? வந்தா வரட்டும், வரலன்னா போகட்டும். சின்ன பொண்ணு, எனக்கு லேட் ஆயிட்டு, பிள்ளைங்க பசியோட இருக்கும். போயிட்டு சாப்பாடு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். நாளைக்கு நீ வண்டி எடுத்துட்டு வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வெளியே வந்து நிற்கேன்.
ஆ சரிக்கா.
பாரு சின்ன பொண்ணு.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
சின்ன பொண்ணு, இந்த லட்சுமி அக்காவை பத்தியா? நான் பேசிக்கிட்டே இருக்கேன், கண்டுக்காம போயிட்டு இருக்கு.
ஏக்கா, எனக்கு லேட் ஆயிட்டு, நான் போகிறேன்.
அவளுக்கு எல்லாம் இருந்து பேசாளுகோ. நம்ம ஏதாவது பேசினா ஆளாளுக்கு ஒரு திசையில போயிட வேண்டியது. சை, என்ன பொம்பளைங்களும். ஏ அம்மா, என்னது இது சவுண்டு? எல்லாவளும் நம்மள தனியா விட்டுட்டு போயிட்டாவளே. ஐயோ வாடிடுவோம். இங்க நின்னதுக்கு எந்த பேய் பிசாசு வந்துருமோ. இப்ப இந்த ஊருக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கு. இவங்க வேற பேய் வேணும் பேய் வேணும்னு கேட்டிருக்காவ. எந்த பேயாவது வந்துடாம நம்ம பாட்டுக்கு ஓடிடுவோம்.